வணக்கம். இந்த பகுதியில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அடங்காத கணவன் மனைவியை vasiyam பண்ணுறது. அது என்னங்க அடங்காத கணவன் மனைவின்னு கேட்டிங்கனாக்கா, கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு இருக்குது இல்லைங்களா? கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லைங்க, ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, இப்போ உங்களுக்கு பிடிச்சவங்க உங்கள் பேச்சை கேட்க மாட்றாங்க, வேற ஒருத்தவங்க கூட தொடர்பில் இருக்காங்க, சரிங்களா? அவங்கள வந்து உங்களுக்கு ஈக்குவலாக நீங்கள் சொல்கிறத கேட்குற மாதிரி vasiyam பண்ணிடலாம். அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்ய அவங்களோட ஃபோட்டோ அப்படி இல்லைன்னா அவங்க பேர் இருந்தாலே போதும், சிறப்பான முறையில் vasiyam பண்ணிடலாம். இனிமேல் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இவங்க என் பேச்சை கேட்க மாட்றாங்க, இவங்க என் பேச்சை கேட்க மாட்றாங்க, நான் சொல் பேச்சையே கேட்க மாட்றாங்க, அவ்வளோ பாசமாக இருக்கேன், என்கிட்ட வந்து ஒரு அன்பாக இருக்க மாட்றாங்க அப்படின்னு வருத்தப்பட தேவையில்லை. சிலருக்கெல்லாம் வந்து வீட்டை விட்டு போயிடுறாங்க, வரவே மாட்டாங்க, சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயோ போயிட்டு அவங்களையும் vasiyam பண்ணிடலாம், சரிங்களா? கணவன் மனைவி மட்டும் இல்லை, காதலன் காதலி, சரிங்களா? பிடிக்காத இருந்தாலும் சரி, நீங்கள் உண்மையாக உருகி லவ் பண்ணாலும் சரி, vasiyam பண்ணிடலாம். அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும். நம்ம கொரியர் மூலயமா பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா எக்கச்சக்க பேர் கால் பண்ணுறீங்க, கால் பண்ணுங்கள், சிறப்பாக முடிக்கலாம்.